வணக்கம் ஜெகன். இன்னைக்கு நம்ம சேனல்ல சமீபத்தில் நடந்த நிலநடுக்கம், குறிப்பாக இரண்டு நாடுகள் மியான்மார் மற்றும் தாய்லாந்து கடுமையாக பாதிக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். பெரிய லெவலில் அதை ஊடகங்கள் பேசலை அப்படின்ற போது இதில் உள்ள ஒரு நியூஸ் மிக முக்கியமாக வருது. நீங்கள் சமூக ஊடகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 3 வருடமாக ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இந்தியாவில் ஏதாவது ஒரு துறையில் ஏதாவது ஒன்று நம்ம சாதிக்கிறோம் அப்படின்னா அதை வேற சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்து கூட கம்பேர் பண்ணி அதை இழிவுபடுத்துறது. உதாரணத்துக்கு நம்மளுடைய மங்கள்யான் மிஷனாக இருக்கட்டும், சந்திராயன் மிஷன் எடுத்துக்கங்க. நிலவில் கால் பதிச்ச நம்மளுடைய ரோவர் அந்த மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்கு வரும்போது இங்கே குடிக்க தண்ணி இல்லாமல் இருக்காங்க, இங்கே ஏழைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு, இதெல்லாம் தேவையா, என்ன கிழிச்சிங்க அப்படின்ற மாதிரியான கம்பேரிசன். இது விண்வெளித்துறை அப்படின்றது வேற, சுகாதாரத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது வேற, வறுமை ஒழிப்பு அப்படின்றது வேற. எல்லா நாட்டிலையுமே அமெரிக்கா உட்பட இந்த பிரச்சனை அப்படின்றது இருக்கு. எல்லா நாட்டிலையும் எல்லா மக்களும் செல்வந்தர்களாக வாழ்றது கிடையாது. சமீபத்தில் அமெரிக்காவுடைய அதிபர், உலகத்தோடைய நம்பர் 1 நாடு, உலக மக்கள் போய் செட்டில் ஆகணும்னு ஏங்கக்கூடிய ஒரு நாடு, அவர் ஒரு இதில் சொல்லியிருந்தார், நியூயார்க் நகரத்தில் இருக்கக்கூடிய பல வீடற்றவர்கள், ஏழைகள், இந்த மாதிரி இருக்கவங்கள அகற்ற வேண்டியதாக போச்சு. பிரதமர் மோடி போன்ற பெரிய பெரிய தலைவர்கள் வேறு நாட்டிலேருந்து வரும்போது இந்த நகரம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி இதை மறைக்க வேண்டியதாக போச்சு, இந்த நகரத்தை நான் மாற்றி அமைப்பேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நேரடியாக பேசின வார்த்தை. இப்போ இந்தியாவுடைய சாதனைகளில் தொடர்ந்து கேவலப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியாக சைனா. சைனாவுக்கு ஆதரவாக இங்கே நிறைய பேர், சில பேர் காசு வாங்கிக்கிட்டு, சில பேர் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் அரசியலுக்காக எதிர்க்கிறோம் பேர் வழின்னு எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு முக்கியமான நியூஸ் நீங்கள் கவனிங்க. பேங்காக் நகரத்தில் சத்துச்சக் அப்படின்ற ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் ஒரு 33 மாடி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் கடந்த ஒரு 3 வருடமாக இந்த அண்டர் பில்டிங்கில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இந்த பூகம்பம் ஏற்பட்ட சில நொடிகளில் அப்படியே தேங்காய் உடையிற மாதிரி அந்த பில்டிங் மொத்தமும் கொலாப்ஸ் ஆகி கீழே விழுது. இதோடைய காணொலி நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலை நீங்கள் பார்க்கலாம். அதன் பிறகு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 பேர் கொல்லப்படுறாங்க. தெர்மல் இமேஜிங் கேமரா வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இடர்பாடில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க, இல்லை மிஸ்ஸிங். ஒரு லெவலுக்கு மேலே மிஸ்ஸிங்கோட அந்த காணாம போகிற மக்களோட நிலைமை என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த சம்பவம் நடந்த பிறகு இதில் உள்ளே போய் அவங்களுடைய துணை பிரதமர் ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் வைக்கிறாரு. இந்த பில்டிங்கை கட்டிக்கிட்டு இருக்கிறது ஒரு 2 சீன நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து, Italian Thai development public company அப்படின்ற ஒரு நிறுவனமும், China railway number 10 engineering group company அப்படின்ற ஒரு நிறுவனமும் இதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டடத்தில் தான் இது அப்படியே அந்த, அதாவது பூகம்பம் ரொம்ப நேரம் இருந்து அந்த பில்டிங் உடையிறது, கீழே விழுகிறது நம்ம பார்க்குறோம். ரொம்ப பழைய பில்டிங்காக இருந்து அதோட ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் ஸ்திரத்தன்மை வீக்காகி அதன் பிறகு அதை விழுறதை நம்ம பார்த்துருக்கோம். அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங், அதுவும் முழுவதும் ஆல்மோஸ்ட் கட்டி முடிக்கக்கூடிய இருக்கக்கூடிய தருவாயில் அந்த பூகம்பம் ஆரம்பித்து சில நொடிகளில் அப்படியே கொத்தா கீழே விழுக்கக்கூடிய அந்த நிகழ்வை நம்ம பார்க்குறோம். 2 பில்லியன் பாட் அளவுக்கான ஒரு வேல்யூவில் இந்த பில்டிங் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது பேங்காக்கோட பேங்காக்கோடைய ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங், ஸ்கை ஸ்கிராப்பர் பில்டிங் நம்ம சொல்லுவோம், உயர் அடுக்குமாடி கட்டடங்கள் அப்படின்ட்டு. இந்த நியூஸ் நியாயமா இது மாதிரியான ஒரு சம்பவம் இந்தியாவில் நடந்திருந்ததுன்னா இந்நேரம் இந்தியாவை கேவலப்படுத்தி, நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் துறையை கேவலப்படுத்தி, இன்ஜினியர்களை கேவலப்படுத்தி, அரசை கேவலப்படுத்தி லட்சக்கணக்கான போஸ்ட் வந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஊடகமுமே இதை வந்து பெருசாக இதை வந்து இப்போ கவலைப்படல. இப்போ லேட்டஸ்ட்டாக வர செய்தி என்னன்னா, தாய்லாண்டோடைய போலீஸ் 4 சீனர்களை கைது செய்திருக்காங்க. அந்த 4 சீனர்களை எதுக்கு கைது செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடிஞ்ச இந்த கட்டடத்தை டிசாஸ்டர் ஜோனா அவங்களுடைய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. டிசாஸ்டர் ஜோனுக்கு கிட்ட போகிறதுக்கான பர்மிஷன், அதற்கான அனுமதி ஊடகம் உட்பட யாருக்குமே கிடையாது. இந்த 4 சீனர்கள் அந்த பில்டிங்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆடிட் ஆஃபீஸ், SAO அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் ஆடிட் ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸில் போய் 32 ஃபைல்கள், தாஸ்வேஜுகள், டாக்குமெண்ட்ஸை திருடிட்டு வராங்க. அந்த திருடிட்டு வரும்போது தான் இவங்களை காவல்துறையினர் வந்து பிடிக்கிறாங்க. இவங்க அங்கே உள்ளே போனதே தப்பு. ரெண்டாவது, அந்த ஆடிட் ஆஃபீஸ் அப்படின்றது அந்த பில்டிங்க்கு பின்னாடி ஒரு கண்டெய்னர் இருக்கக்கூடிய ஒரு தற்காலிகமான ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போய் யாரும் இல்லாத நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய 32 ஃபைலை தூக்கிட்டு வரும்போது போலீஸ் காவல்துறையினர், பேங்காக் காவல்துறையினர் இவங்களை பிடிக்கிறாங்க. பிறகு விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. உட்படுத்தப்படுற பிறகு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டோடைய, இந்த குறிப்பிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டோடைய ப்ராஜெக்ட் மேனேஜர். அதன் பிறகு அவங்களுடைய 3 சப் வெண்டர்ஸ், அதாவது அவங்க அடுத்த லெவல் கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆட்கள் இந்த இடத்துல கைது செய்யப்படுறாங்க. தாய்லாண்டோட துணை பிரதமர் ஒரு தனி இன்வெஸ்டிகேஷனே இந்த ஒரு கொலாப்ஸ்க்காக வந்து அவர் ஆர்டர் செஞ்சிருக்காரு அப்படின்றத பார்க்குறோம். 33 அடுக்கு பில்டிங் தப்பித்தவறி இந்த பில்டிங் டைம்ல கட்டி முடிக்கப்பட்டு இதுல மக்கள் இருந்திருந்தாங்கன்னா எத்தனாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படின்றத ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. சீனாவுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் தரம் இதை வந்து கிளியர் கட்டாக காமிக்குது. சீனாவை எதிர்த்து நீங்கள் பேசுறீங்க, சீனாவுக்கு நீங்கள் போய் பார்த்தது கிடையாது, சீனாலாம் போயிட்டு பார்த்துட்டு வந்து தான் நாங்கள் சொல்கிறோம். உங்களுடைய ஷாங்காய், பீஜிங் போன்ற நகரங்களில் அவங்களுடைய வளர்ச்சியை மட்டும் பார்த்துட்டு பண்ணாதீங்க. இப்போது சைனாவில் இருக்கக்கூடிய ஹைரைஸ் பில்டிங்ஸ், குறிப்பாக இந்த நிறுவனம் China railway number 10 engineering group company கட்டின இந்த பில்டிங்ஸ் எல்லாம் அங்கே வாழக்கூடிய மக்கள் சைனாவுடைய ஊடகமான வீபோல இன்னைக்கு கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அந்த மக்கள் எல்லாருமே ஃப்ரீ ஸ்பீச்செல்லாம் அங்கே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் என்ன வேணால் பேசலாம், அங்கெல்லாம் இங்கே பேசுனாங்கன்னா எங்கள் கதையே வேற. அதையும் மீறி அவங்க மக்கள் அவங்க நிறுவனங்களை கடுமையாக சாடிக்கிட்டு வராங்க இந்த பில்டிங் கொலாப்ஸ் ஆனதை வச்சு.
இப்போ இந்த 4 பேர் திருட்டுத்தனமா உள்ள போயிட்டு டாக்குமெண்ட்டை திருடிட்டு வர்றது என்ன அப்படின்றத யோசிங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, தாய்லாந்து முழுக்க நீங்கள் பேங்காக்ல பார்த்தீங்கன்னா அந்த ஹைரைஸ் பில்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் அடுக்குமாடி குடியிருப்புகள், ஆஃபீஸஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். எந்த பில்டிங்க்குமே மொத்த தாய்லாந்தில் எந்த பில்டிங்குமே இப்படிப்பட்ட சேதத்தை சந்திக்கல. இந்த பில்டிங் மட்டும் அந்த பூகம்பம் ஆரம்பித்த ஒரு 10 வினாடிக்குள்ள மொத்த பில்டிங்கும் பொத்துக்கிட்டு அப்படியே கீழே விழுது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ சீனாவுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்பீடு, சீனா மிகப்பெரிய வல்லரசு எல்லாம் சரி, சீனாவுடைய தரம் என்ன அப்படின்றத அந்த கேள்வி எடுக்குது. சீனாவுடைய எத்திக்ஸ் என்ன? ஓகே, அப்படியே தப்பி தவறி ஒரு விஷயம் நடந்துருச்சு. அந்த அரசாங்கத்தோடைய அதற்குண்டான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி இன்சூரன்ஸ் கிளைம் என்ன செட்டில் பண்ணலாம், அந்த ரெஸ்கியூ எப்படி பண்ணுறது. சீனா கிட்ட உலகத்திலே 2வது மிகப்பெரிய விமானப்படை இருக்குது, சைனாக்கு அருகில் தான் சீனா இருக்குது. ஒரு விமானம் கூட சைனாவுடைய ஒரு டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் கூட இந்த பில்டிங்கில் இவங்க நிறுவனம் கட்ட பில்டிங் கீழே ஈடுபட்ட இதில் எந்த டெக்னாலஜியும் யூஸ் பண்ணல. நீங்கள் அடிக்கடி அவங்க வீடியோவில் காமிக்கக்கூடிய ரோபோ நாய், ரோபோ மனிதர் வந்து நாற்று நடுறாரு, ரோபோ எல்லாத்தையும் பண்ணிடுது. ஏன் 4 ரோபோ உள்ள அனுப்ப வேண்டியதுதானே, தெர்மல் கேமரா உள்ள அனுப்ப வேண்டியதுதானே? சைனா எதையுமே பண்ணலை. இது தெற்காசிய ஊடகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கூட கிட்டத்தட்ட மூடி மறைக்கப்பட்ட ஒரு செய்தியாக தான் இருக்குது. நாம் எந்த அளவுக்கு வல்லரவுலாக இருக்கோம், நம்மளை எப்படி டார்கெட் பண்ணுறாங்க, இதுக்கு எதிராக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சமீபத்தில் இந்தியாவுடைய ஃபார்மா நிறுவனங்கள் மேலே ஒரு மிகப்பெரிய ஆன்லைன் தாக்குதல் நடந்துச்சு. நாம் வந்து தரங்கெட்ட மருந்தை அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதான எதிர்கட்சியோடைய அஃபிஷியல் ஹேண்டில் இருந்தே அது வந்துச்சு. அது உள்ள இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு மருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஒரு கம்பெனி மேல அவங்க என்கொயரி ஆர்டர் பண்றாங்க. அந்த என்கொயரி எடுத்து வச்சு இந்தியாவுடைய மொத்த ஃபார்மா நிறுவனங்களுமே இப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து ஆன்லைன்ல பரப்பப்பட்டுச்சு. இப்போ அந்த மாதிரியான டார்கெட்ல தான் இந்தியா சிக்கிக்கிட்டு இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய ப்ராபகண்டா வீடியோஸ், சைனா ரோபோ நாய் அவங்களுடைய இது எல்லாமே தாண்டி போகுது, ஏஐ ட்ரோன் இருக்கு. இந்த பில்டிங்ல இருக்கக்கூடிய அவங்களால பாதிக்கப்பட்ட தாய்லாந்து இன மக்களை, தாய்லாந்து நாட்டு மக்களை அவங்களோட சீனர்களும் உள்ள மாட்டி இடர்பாடுல மாட்டி சிக்கி இறந்துருக்காங்க. யாரையாவது காப்பாற்ற சைனா ஒரு ஹெலிகாப்டரையோ இல்லை ஒரு விமானத்தையோ அனுப்பிச்சதுன்னா எதுவுமே கிடையாது. இப்போ இன்னொரு சைடு ஆஃப் the ஸ்டோரிக்கு வாங்க. இது நிறைய பேருக்கு கம்யூனிகேட்டே ஆகலை. நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இந்த பிரச்சனை நடக்கும்போது இந்தியாவுடைய நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசி, நம்மளுடைய அண்டை நாடுகள் நமக்கு எப்பயுமே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டின்ற அந்த இதில் மியான்மாரில் இந்திய இராணுவம் போய் ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு operation brahma அப்படின்னு சொல்லி நம்மளோட படைக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மா அவர்களுடைய பேரில் இந்த ஆப்ரேஷன் லான்ச் பண்ணுறாங்க. 118 டாக்டர்கள் மற்றும் துணை மருத்துவர்கள் அங்கே போகிறாங்க. ஒரு ஃபுல் ஃபீல்டு ஹாஸ்பிட்டல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க மியான்மாரில். இது நான் சொல்லக்கூடியது எல்லாமே வெறும் அந்த பூகம்பம் ஆரம்பித்து 16 மணி நேரத்துக்குள்ளே நடக்குது. 60 பெட்டு ஹாஸ்பிட்டலை ரெடி பண்ணுறாங்க. இந்திய கடற்படையோடைய 2 போர்க்கப்பல்கள் INS Satpura மற்றும் INS Savitri ரெண்டும் மியான்மார் போய் சேருது.
கிட்டத்தட்ட இந்த பூகம்பம் ஆரம்பித்து முதல் நாளில் மட்டும் 15 டன் எடையுள்ள டென்ட்டு, பிளாங்கெட்டு, ஃபுட்டு, மெடிசன்ஸு, தண்ணீர், வாட்டர் பியூரிஃபையரில் ஆரம்பித்து சேமித்து வச்சு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வரைக்கும் எல்லாமே இந்தியா வழங்குது. இராணுவத்தினர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு மேலே இருக்காங்க. தேசிய பேரிடர் பாதுகாப்பு இயக்கமான NDRF உடைய வீரர்கள் ஒரு 80 பேருக்கு அதிகமாக போயிருக்கிறாங்க. அது தவிர நம்மளுடைய பார்டர் டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய காவல்துறையினர் அங்கே போயிருக்காங்க. இன்னும் அதிகமான ஹெல்ப்பை வந்து நம்ம பண்ணுறோம். கிட்டத்தட்ட 50 to 70 ஏர் சார்ட்டிஸ் ஃபஸ்ட்டு 16 மணி நேரத்தில் மட்டும் 70 முறை விமானங்கள் பறந்து கிட்டத்தட்ட 10 டன் எடையுள்ள இம்மிடியட்டாக தேவைப்படக்கூடிய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. மெட்டல் டிடெக்டரில் ஆரம்பித்து மோப்ப நாய்கள் ஆரம்பித்து இன்னைக்கு மியான்மர் மக்களுக்கு இந்தியாவுடைய இராணுவம், இந்தியாவுடைய துணை இராணுவம், NDRF போன்ற அமைப்புகள் மனிதாபமான ஒரு சில முக்கியமான உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது operation brahma. இதுல சைனாவுடைய பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியான்மருக்கு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இந்த இயற்கை பேரிடர் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு சம்பவம், ஒரு சோகமான சம்பவம் இது. நல்ல வேளை இது நைட்டு நடக்கல, உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கும். மியான்மர்ல மட்டும் 10,000 பேர் அதிகமாக இறந்துருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்தியா உடனடியாக தன்னுடைய துருப்புகள் அமைச்சிருக்கு. இதே மியான்மருக்கு சைனாவோட எல்லை இருக்கு, ஆனால் சைனாவுடைய துருப்புக்கள் உள்ள வரல. சைனாவுடைய இந்த ரோபோ டெக்னாலஜி, இவங்களுடைய அந்த சொல்லக்கூடிய சேட்டலைட்டு கண், எந்த தொழில்நுட்பமும் அங்கே இருக்கக்கூடிய வீரர்களும் யாருமே உள்ள வரல. பேருக்கு ஒரு விமானத்தில் மட்டும் சில உதவி பொருட்களை, அதுவும் காலாவதியான பொருட்கள் தான் இவங்க ஏற்கனவே அமைச்சிருக்காங்க. அவங்க மேலே கிரிட்டிசிசம் இருக்கு, அதை இங்கே அனுப்புறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரே நிகழ்வு, ஒரு இயற்கை பேரிடர், ரெண்டு விதமான நாடுகள் ரெண்டு விதமாக ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற போது இதில் நல்லதை செய்யக்கூடிய இந்தியாவுடைய அந்த ஆப்ரேஷனை இன்னைக்கு எத்தனை பேர் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்தீங்க, எத்தனை ஊடகங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றத தயவுசெய்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி இந்த சைனாவை கட்டின இந்த பில்டிங், அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங், ஒரு 3 வருஷம் கட்டி முடிச்ச பில்டிங் பொத்துன்னு கீழே விழும்போது இந்த சீன தரம் என்ன அப்படின்றது சீன மக்கள் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாய்லாந்து மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. தாய்லாண்டோட துணை பிரதமர் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காரு. தாய்லாண்டோட காவல்துறை 4 சீனர்கள் டாக்குமெண்ட் திருடிட்டு ஓடும்போது இந்த பில்டிங் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோத்தையும் பார்த்த பிறகு இன்னமும் வந்து சைனாக்கு ஆதரவா அவங்க பெரிய இதுவா அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடிய தன்மை இருந்துச்சு அப்படின்னா அது என்ன மாதிரியான இதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான ப்ராபகண்டா ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்தியாவை டார்கெட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் துறை, நம்மளுடைய ரயில்வே, நம்மளுடைய சுகாதாரம், நம்மளுடைய மிக முக்கியமான டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி, நம்மளுடைய செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி, பிறகு நம்மளுடைய சோலார் இண்டஸ்ட்ரி, அதன் பிறகு நம்மளுடைய டூரிசம்.
ஒரு 140 கோடி பேர் இருக்கக்கூடிய நாடுல கிரைம்ஸ், இந்த மோசமான ஹீனியஸ் கிரைம்ஸ் நம்ம சொல்லுவோம், குற்றச்செயல்கள், கடுமையான குற்றச்செயல்கள் அது நடக்கும். எந்த நாடுமே இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. ஆனால் அந்த ஒரு இன்சிடென்ட்டை எடுத்து வச்சு அதை பூதகரமாக்கி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்படக்கூடிய இவங்க தான் அப்படின்னு நீங்கள் டூரிஸ்ட் மெசேஜுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய டூரிஸ்ட் எப்படி வருவாங்க இந்தியாக்குள்ள அப்படின்றத யோசிங்க. நம்மளுக்கு சுற்றுலாத்துறை ஒரு மிக முக்கியமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி. இனி அவ்வளோத்தையும் இருக்கக்கூடிய, நீங்கள் இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேற்கு எல்லையில் பாலைவனத்தில் ஆரம்பித்து உயரிய மலைப்பகுதிகளான இமாலயத்தில் ஆரம்பித்து பனிப்பகுதிகள் இருக்குது, சமவெளி பகுதிகள் இருக்குது, சதுப்பு நிலங்கள் இருக்குது. நம்மகிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. இதை வந்து டார்கெட் பண்ணி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சைனா பண்ணக்கூடிய இந்த தவறுகள், சைனாவுடைய தரத்தை சம்மந்தப்பட்டக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஏன் ஊடகத்தில் வரக்கூடாது, வரமாட்டேங்குதுன்ற கேள்வியை நம்ம எழுப்பி தான் ஆகணும். இதில் உங்கள் கமெண்ட்ஸ் என்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.